Hello guys, welcome back to our channel. This is RAESHAA here. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe ஒரு சூப்பரான fish fry recipe தான் பார்க்க போகிறோம். சூப்பராக மசாலாலாம் நல்லா கோட் ஆகி பிரிஞ்சு வராமல் மசாலா நல்லா இறங்கி சூப்பரான ஒரு fish fry recipe தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அப்படியே அதை ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு அதே ரிசல்ட் சூப்பராக கிடைக்கும். அண்ட் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பேஜ்க்கு மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஆல்சோ இந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும்.
இந்த ரெசிபிக்கு நீங்கள் வந்து எந்த Fish வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மசாலா தான் நீங்கள் வந்து வேறு வேறு ஃபிஷ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் வந்து ஒரு டென் பீசஸ் ஆஃப் Fish எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு லெமன் ஜூஸ் ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு அதில் நல்லா பேட் ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ அதில் எல்லாமே நல்லா இறங்குற அளவுக்கு நீங்கள் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் டேப் பண்ணிவிட்டு திருப்பி விட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு டென் மினிட்ஸ்க்கு ரெஸ்ட் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ மசாலா செய்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், டர்மரிக் பவுடர், இதோட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கொரியாண்டர் பவுடர், இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் அரைச்சது ஆட் பண்ணிக்கோங்க. இதோட ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இதோட கலருக்காக நான் கொஞ்சமாக Food கலர் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இந்த டைகர் பிராண்ட்லேருந்து எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். இல்லை நீங்கள் லிக்விட் Food கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் வந்து ட்ரை மிக்ஸ் ஃபஸ்ட்டு நல்லா பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போது மசாலாவோட ட்ரை மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு நல்ல ஃபைனான ஒரு பேஸ்ட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அப்புறம் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைனான பேஸ்ட்டாக இருக்கணும், ரொம்ப ராட்ரியாக இருக்கக்கூடாது. Food கலர் போடுறது வந்து டோட்டலி ஆப்ஷனல் தான். உங்களுக்கு அப்படி இல்லைனா நீங்கள் வந்து ரெகுலராகவே இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு அந்த கலர் வரும். ஸோ இப்போ வந்து நம்ம லெமனில் சோக் பண்ணி வச்சுருக்க Fish எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்க மசாலாவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஜென்டிலாக. ஒரு சைடு நம்ம ஸ்ப்ரெட் அவுட் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு சைடும் நம்ம வந்து எடுத்து கையில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா, டேப் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக சூப்பராக ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நிறைய பேர் கண்டிப்பாக கேட்பீங்க, ஏன் லெமன் ஜூஸ் வந்து இதில் ஆட் பண்ணாமல் நம்ம வந்து டேரெக்டாக ஃபிஷ்ஷில் ஆட் பண்ணுறோம்? Because அதில் நம்ம ஆல்ரெடி சோக் பண்ணி வச்சுருக்கிறதுனால உங்களோட டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து சாப்பிடும் போதே வந்து உங்களுக்கு எல்லா மசாலும் கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு, தனியாக ஆட் பண்ணுறதை விட. ஸோ நீங்கள் வந்து ஃபர்ஸ்டே வந்து ஃபிஷ்ஷில் வந்து மேரினேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து லெமன் ஜூஸ் வந்து மசாலாலாம் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சோக் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த ஃபிஷ்ஷை நீங்கள் வந்து ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்க்கு மேரினேட் பண்ணி ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கூட மேரினேட் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ப்ராப்பராக எல்லா மசாலாவும் இறங்கி. ஸோ இப்போ வந்து இதை ஃப்ரை பண்ணிக்கிறதுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ தேங்காய் எண்ணெயில் நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா Fish ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வாட்டி. நிறைய பேரோட ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா Fish fry செய்யும் போது ஃபிஷ்ஷோட வந்து மசாலா வந்து ஒட்ட மாட்டேங்குது, அப்படி இல்லைன்னா கல்லுலேயே வந்து மசாலாலாம் ஒட்டிடுதுன்னு சொல்கிறீங்க. ஸோ அதுக்கு ஒரு ஹேக் சொல்கிறேன். நீங்கள் வந்து Fish fry பண்ணும்போது ஆயில் வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கணும். ஹாட்டாக இருக்கும் போது தான் நீங்கள் வந்து ஃபிஷ்ஷை வந்து ஆட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம செய்கிற மசாலாலாம் பண்ணுற அந்த மேரினேஷன் இருக்குல்ல, அதில் வந்து அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஸோ ப்ராப்பரான ஒரு திக்கான பேஸ்ட்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அண்ட் ஆல்சோ Fish வந்து குக் ஆகிட்டு இருக்கும் போது உடனே திருப்பக்கூடாது. அது நல்லா வந்து குக் ஆனதுக்கப்புறம் அதுவே ஈஸியாக கல் விட்டு வெளியில் வந்துடும். ஏன்னா நான் இந்த கேஸ்ட் அயனில் தான் செய்கிறேன், நான்ஸ்டிக்கில் கூட செய்யலை.
ஸோ ஒன்ஸ் நீங்கள் Fish இதில் ஆட் பண்ணிட்டு அப்படியே வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டிங்கன்னா நீங்கள் லைட்டாக வந்து உங்கள் கரண்டி வச்சு அதை மூவ் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஈஸியாக லிஃப்ட் அவுட் ஆகி வந்துடும். இன்ஸ்பைட் நான் கேஸ்ட் அயனில் பண்ணியுமே வந்து ஒன்றுமே ஒட்டாமல் சூப்பராக திருப்பி வரும். ஸோ நீங்கள் இம்மீடியட்டாக Fish ஐ போட்டு உடனே திருப்பக்கூடாது, கொஞ்சம் லேட்டாக நீங்கள் திருப்பினா உங்களுக்கு வந்து ஒட்டாமல் சூப்பராக வரும். அண்ட் இப்போவே இதோட நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டுக்காக. இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஜென்டிலாக வந்து அதை மூவ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக ஈஸியாக மூவ் ஆயிரும். அப்போ வந்து நீங்கள் திருப்பினா போதும். ஸோ இந்த மாதிரி கத்தி இல்லை சின்னதாக ஒரு கரண்டி வச்சு நீங்கள் ஃப்ளிப் பண்ணாலே வந்து ஈஸியாக ஃப்ளிப் ஆயிரும். அண்ட் இப்போ பாருங்கள், அது ஒட்டாமல் சூப்பராக வந்துருச்சு. அண்ட் ஒன்ஸ் நீங்கள் ஃப்ளிப் பண்ணதுக்கப்புறமும் கூட நீங்கள் வந்து திருப்பிட்டே இருக்கக்கூடாது. அந்த சைடும் நீங்கள் குக் பண்ணனால பொறுமையாக ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் வந்து ஜென்டிலாக ஃப்ளிப் பண்ணிக்கோங்க. மீனை ஃப்ளிப் பண்ணதுக்கப்புறம் அதை நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நீங்கள் நல்லா கண்டினியூஸாக லிட்டு க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணலாம். சூப்பராக மசாலா கோட் பண்ண Fish ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சுட சுட சர்வ் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம பேஜ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And I'll see you in the next one. Bye bye.